வணக்கம் மக்களே, சற்று முன் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சியில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. 9 விதமான பதவிகள் இருக்குது. அதாவது சேலரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 60,000 கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அனைத்து மாவட்டத்திலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது 38 மாவட்டத்திலும் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, இதோட எஜுகேஷன் என்ன, இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா இன்னும் வேறு என்ன வேலை வாய்ப்புலாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்படியே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேலரி, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து போஸ்ட் அட்ரஸ் கோடு கொடுத்துருப்போம். அந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து அந்த அட்ரஸ் தான் நீங்கள் வந்து அந்த இதை அனுப்புகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு டீட்டெயிலு. ஸோ இந்த இடத்துல கிளிக் ஹியர்னு அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் நம்ம வச்சிருப்போம். ஸோ இந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகிட்டு மொத்தம் 4 பேஜஸ் இருக்குது. இதுலேயும் உங்கள் ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த லாஸ்ட் அந்த ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க 4வது பேஜில். இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபுல் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் சிம்பிளாக தான் இருக்கும். உங்கள் பாஸ்போர்ட் ஃபோட்டோ, உங்களுடைய நேமு, ஃபாதர் நேம், உங்கள் டேட்டா பர்த்து, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, அப்படி ஆதார் நம்பர் எல்லாம் அவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படி டீட்டெயிலாக கொடுத்துட்டு இவங்க சொல்கிற மாதிரி அந்த அட்ரஸ் நீங்கள் இந்த ஃபார்மை சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஓகே, இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி.